எல்லாருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம், நேத்து ஒரு குறுஞ்செய்தி எனக்கு வந்தது. எல்லா திராவிட கட்சிகளுக்கும் இதுவரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அனைத்து மக்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா அது அப்படின்னா, மீத்தேன் எடுக்கிற திட்டம், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டம் இவ்வளவு நாள் நிலத்துல வந்தது. ஆனா இப்போ கடல்ல வந்துருச்சு சாமி, கடல்ல வந்துருச்சு. நேத்து தான் அதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு அந்த மேப்பை ஜியோ ரெஃபரன்சிங் சொல்லுவாங்க, அதை கூகுள் மேப்ல எங்கெல்லாம் நாங்க வந்து துளையிட்டு மீத்தேனையும் ஹைட்ரோ கார்பனையும் எடுக்க போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுல மிக முக்கியமா சொல்லப்பட்டிருக்கிறது நம்ம சென்னை காசிமேடு பகுதி. இது வரைக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்கல்ல, அவங்க கொடுத்துருக்க மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அந்த திட்டம் வந்ததுன்னா, ஏற்கனவே ஒரு திமுக வேட்பாளர் சொன்ன மாதிரி சென்னை அப்படியே மக்கள் எல்லாம் தூக்கிட்டு போய் எங்கேயாவது ஒரு காட்டுல வச்சுக்கிட்டு இது ஃபுல்லா நான் தொழிற்சாலை ஆக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. அப்பதான் நம்ம எல்லாம் கண்ணகி நகர் செம்மஞ்சேரிக்கு போக முடியும். நைட்டோட நைட்டா அள்ளி கொண்டு போய் கொட்டிடுவாங்க மக்களை, நைட்டோட நைட்டா. ஏன்னா பகல்ல அள்ளி கொட்டினா போராட்டம் நடக்கும். அதனால இரவோடு இரவாக நம்ம எல்லாம் இங்க இருந்து வெளில போகணும்னு நினைச்சோம் அப்படின்னா நீங்க திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுங்க. எப்பா இவங்க எங்க பார்த்தாலும் கத்துறாங்கப்பா. ஏன் கத்துறோம்? வேலை வெட்டி இல்லாம திங்க சோறு இல்லாமையா வந்து கத்துறோம்? என்னுடைய மக்கள், என்னுடைய எதிர்காலம், என்னோட பிள்ளைங்க எல்லாம் நடுத்தருல நின்னுடுமே. யாரெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்களோ அதிமுகவுக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்களோட பிள்ளைங்க நடுத்தருல நின்னுமே என்ற ஒரே காரணத்துக்காக கத்துறோம். தயவு செஞ்சு என் மக்களை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே வலி உணர்ந்தவன் ஆளாது, வலியின் பிரச்சனை தீராது. இது முதல்ல கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நாம ஒட்டுமொத்த பெண்களுக்கும் இது வரைக்கும் என்ன ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்கள் வந்து 50% இடஒதுக்கீடு கொடுத்தது கவன ஈர்ப்புங்க. அந்த அளவுக்காவது இந்த திராவிட கட்சிகள் பண்ணி தொலைச்சிருக்கலாம்ல, கவனத்தை ஈர்த்திருக்கலாம்ல. நீங்க ஏன் 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தீங்க, அதனால கவனத்தை ஈர்க்கலையோ? அப்புறம் எதுக்குப்பா 12 கட்சியோட கூட்டணி? இப்ப இவங்க கொடி எங்க இருக்குன்னு நான் தேட வேண்டியதா இருக்கு. அங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் ஒரே கொடி, அது எங்களுடைய தலைவனோட கொடி. எங்கேயாவது கலர் கலரா தெரியுதா பாத்தீங்களா? நாங்க எப்பவுமே ஒரே நிறத்தோட, ஒரே மக்களோட, ஒரே இனத்தோட, ஒரே மொழியினோட, ஒரே அமைப்போட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரே சமூகம். எந்த அரசியல் கட்சியிலேயாவது, எந்த அரசியல் தலைவனாவது, எந்த அந்த கட்சியில தலைமை எடுத்து நடத்துற ஒரு ஆளாவது இதுவரைக்கும் அனைத்து உயிர்களுக்குமான பேசிய அரசியல் யாராவது ஒருத்தர் பேசினா சொல்லுங்க, நாங்க மேடையை விட்டு கிளம்பி போயிடுறோம்.
அவங்க வீட்டு குடும்பத்துக்கு, அவரோட பிள்ளைக்கு, அவரோட சித்தப்பா பையனுக்கு, மாமனுக்கு, மச்சானுக்கு பொன் கொடுத்தோர் பொன் எடுத்தோர், அவங்கள்ட்ட இருந்து பெண் கொடுத்தோர் பெண் எடுத்தோர், இவங்களுக்கான அரசியல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. நாங்க வந்து எல்லாம் சொல்றாங்க, நீங்க வந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல 40 பாராளுமன்ற உறுப்பினர் அங்க போனீங்கன்னா எப்படி சட்டத்தை நிறைவேற்றி, போகவே இல்லைன்னா எப்படியா சட்டத்தை நிறைவேற்றுவாங்க? கேள்வியாவது கேட்போம்ல நாங்க. போகவே இல்லைன்னா எப்படி சட்டத்தை நிறைவேற்ற முடியும்? ஸோ அதனால ஒரு நிமிஷம் மக்களே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த கட்சிகள் நம்மளுடைய நல்ல அபிப்பிராயத்தின் அடிப்படையிலோ மக்கள் நலன் சார்ந்த விஷயத்திலோ எந்த கவனமும் செலுத்தல. ஏன்னு கேட்டீங்கன்னா செலுத்துறதுக்கு நேரம் இல்லை. 15 நாள் கூட்டணி சண்டை, 20 நாள் பணம் பிரிக்கிறது சண்டை, 30 நாள் தொகுதி ஒதுக்கீட்டுக்கு சண்டை, இங்க தண்ணி இல்லாம குழாயில என் சித்தி என் சித்தப்பாவும் சண்டை. யாருக்கு வரும் வலி? யாருக்கு வரும் வலி? ஏன்னா எங்கள்கிட்ட நிறுத்தப்பட்டிருக்க வேட்பாளர்கள்லாம் பொது குழாயில குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி பிடிக்கிற ஆளு. எங்களுக்கு தெரியுமா வலி? டேப்பை திறந்து விட்டுட்டு இது கூல் வாட்டர், இது ஹீட் வாட்டர் அப்படின்னு வீட்டுல உட்காந்துட்டு அந்த தண்ணியில குளிச்சு மினரல் வாட்டர்ல குளிக்கிறாங்க. என்ன மினரல் வாட்டர்ல குளிக்கிறாங்களா? ஏன்னா உடம்புல குளிக்கும் போதே அந்த மினரல்லாம் உள்ள போமா, அந்த தண்ணியில ஒண்ணுமே இல்லை, வெறும் சக்கை. நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நாங்க தர்றோம் நல்ல தண்ணி, நல்ல தண்ணி, வேற தண்ணி இல்ல, வெறும் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி. கவர்மெண்ட் விற்கிற தண்ணியெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம். அதனால மக்களே ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க. பெரிய கொடுமை என்ன தெரியுமா? வயிறா பத்தி எரியுது எனக்கு. பைக்கில் வந்தா 400 ரூபாயா, கோலம் போட்டா 200 ரூபாயா, பாக்ஸை தூக்கிட்டு பின்னாடியே போனா 600 ரூபாயா, அந்த கொடியை பிடிச்சா 1000 ரூபாயா, கோஷம் போட்டா 1500. எப்படி ஆக்கிட்டாங்க பாத்தீங்களா ஜனநாயகத்தை? அட கேடு கெட்ட மக்களா, உனக்கும் சேர்த்து தாயா தெருவுல நின்று கத்திட்டு இருக்கிறோம். இந்த கொடி பிடிச்சி கோஷம் ஏமா நேத்து உன்னை திமுக கொடி பிடிச்சிருந்த, இன்னைக்கு அமமுக கொடி பிடிச்சிருக்கு. அவங்க 600, இவங்க 800ங்க. இந்த நாட்டுல நாங்க வந்து மக்களுடைய வறுமை நிலையை சொல்லி, கஷ்டத்தை சொல்லி, பாடுபட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கண்ணாயப்பட்டு கர்மாந்திரப்பட்டு நம்ம கஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சு ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போய் உன் பிரச்சனையை நான் பேசி அவன் நிறைவேற்றாம போய் நான் நடுத்தூர்ல உட்காந்து போராட்டம் பண்ணி என்னை போலீஸ் அடிச்சு உள்ள வச்சு வெளியில வந்து திரும்ப நான் கத்தி நிலைமைய நினைச்சு பாருங்க, எப்படி கொண்டாந்து மாட்டி விட்டுட்டீங்களா என்ன. அதனால மக்களை யாரும் வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க தெருவுல வர பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க போட்ட ரோடு, அதனால வரத்துக்கு பயப்படுறாங்க. நானே 4 வாட்டி தடுமாறி விழுந்துட்டேன். பாக்கியலட்சுமி அக்கா இல்லை அப்படின்னா என் பல்லு ரெண்டும் போயிருக்கும் இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு சாலை.
எங்க பார்த்தாலும் கழிவு நீர், ஓட வேண்டிய இடத்த விட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்கு. அதுல குழந்தைங்க விளையாடுறாங்க. இது வந்து சிரிக்கிறதுக்காக சொல்லல, எவ்வளவு பெரிய ஒரு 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 கொடுமையான விஷயம் பாருங்க. ஏன் அப்படி என்ன நாங்க என்ன பாவம் பண்ணோம்? ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம், உங்களை அரியணையில ஏத்தினோம், அதிகாரத்துல உட்கார வச்சோம், பணத்துல புரள வச்சோம். நீங்க எங்களை பரிகாசம் பண்ற அளவுக்கு நாங்க ஆகிட்டோம். கல்வி கொடுக்கல மாட்டேன்ட்டீங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்ட்டீங்க, நில வளம் பாதுகாக்கப்படல, கடல் வளம் பாதுகாக்கப்படல, மலை வளம் பாதுகாக்கப்படல, மண் வளம் பாதுகாக்கணும். அப்புறம் என்ன இதுக்கு நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க? எதுக்கு இருக்கிறீங்க? ஆதாகப்பட்டது தம்பி ஒருத்தர் சொன்னாரு. ஆக அந்த வார்த்தை வேற வந்து தொலை மாட்டேங்குது நமக்கு. இதை பேசுறதுக்கு ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? இல்ல இன்னொருத்தர் இருக்கிறாரு, மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்கறது பதிலா ஆப்பிளுக்கு ஓட்டு கேட்கிறாருன்னு. இவங்கெல்லாம் ஆட்சியாளர்கள். நம்ம தர்மாகோல் விட்ட கதையெல்லாம் தெரியும். அவர் பெரிய சயின்டிஸ்ட், விஞ்ஞானி, உலகத்திலே இல்லை, டைரக்டா இறங்கி வந்திருக்காரு அமெரிக்காவில இருந்து, இந்தியாவிலே கிடையாது அவரோட பிறப்பு. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு மத்தியில நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது இளைஞர்களும் இளம் பெண்களும், குறிப்பா பெண்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி, 72 ஆண்டு கால தேசிய ஆட்சி, பொம்பளை பிள்ளைக்கு 50% இடஒதுக்கீடு இது வரைக்கும் இந்திய அரசியலமைப்பே கொடுக்கல. ஏன் கொடுக்கல? பெண்கள் ஆட்சி கட்டில் வந்தால் சம உரிமை பேசினா நமக்கான இடம் விட்டு போயிடுமோ அப்படின்னு இது வரைக்கும் நான் பெண்கள் வலிமை எடுக்கிறதையும் பெண்கள் அதிகாரத்தில் அமர்றதையும் பெண்களோட அரசியல் பங்கேற்பு இது வரைக்கும் தடுத்து வச்சிருக்காங்க. அதை முதல்ல உடைச்சு 50% இடஒதுக்கீட்டுக்கு பெண்களுக்கு கொடுத்தே ஆவணு 40 தொகுதி இல்ல 20 தொகுதியை நிப்பாட்டி வட சென்னையில நல்லா கணக்கிட்டுக்கோங்க. எம் அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்களே, ஒரு பாட்டி சொல்லுது, நான் சாகிற வரைக்கும் உதயசூரியன் தான். என் தம்பி வேற ஒண்ணு கேட்டு வந்துட்டான், சரி பரவாயில்ல விடுங்க, அதை நான் சொல்ல விரும்பல. அந்த உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் ஓட்டு போடுற என் மக்களை, 23 வேட்பாளர்கள் வடசென்னையில் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. 23 வேட்பாளர்கள். அந்த 23 வேட்பாளர்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரே வேட்பாளர் தான் பெண் வேட்பாளர். 23 பேரை எதிர்த்து ஒரு பெண் வேட்பாளரை களமிறக்கி அவர்களையும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பை உருவாக்கி வச்சது நாம் தமிழர் கட்சி, எங்க அண்ணன் சீமான். செல்வ செழிப்பு மிக்கவங்களை தான் சீமான்னு சொல்லுவாங்க. ஆனா மக்கள் செல்வ செழிப்பு மிக்க ஒரு மனிதன் அது எங்க அண்ணன் தான். இளைஞர்கள் ஒரே ஒரு நிமிடம் கவனிங்க. வருங்கால அரசியல் இன்னைக்கு 70 வயசு ஆனவங்க இன்னும் 15 வருஷம் கழிச்சு ஆட்சி கட்டில உட்கார போறது இல்ல. ஏன்னா 90 வயசுக்கு வரைக்கும் யாரும் வாழ போறது இல்ல. இன்னைக்கு இப்ப இருக்கிற சென்னையோடைய நிலைமையை பார்த்தோம் அப்படின்னா, நான் நாகப்பட்டினத்துல இருந்து தான் வந்தேன்.
இங்க வந்த 24 நாள்ல ஒரு வேளை உணவு கூட நான் சரியா சாப்பிட்டது கிடையாது. ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன். இந்த உணவு நல்ல உணவே இல்லைங்க. உங்க சுற்றுச்சூழல் நல்ல சுற்றுச்சூழலே இல்லைங்க. காலையில எல்லாரும் குளிச்சுட்டு உங்க முகத்தை தொடச்சிட்டு கை கால்கள் போகாத இடத்த நீங்க தொடச்சு பாருங்க, அவ்வளவு அழுக்கு, அவ்வளவு டஸ்ட் வருது. இந்த மாதிரிலாம் நாகப்பட்டினத்துல எல்லாம் இருக்காது, திருமுல்லைவாசல்ல எல்லாம் இருக்காது. நான் ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்தேன். ரெண்டு பக்கமும் வயலு, விவசாயமும் பண்ணுவோம், கடல் தொழிலும் பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு சொர்க்க பூமியில இருந்து வந்தேன். சென்னை வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது இங்க உள்ள மக்கள் எவ்வளவு சபிக்கப்பட்டிருக்கிறாங்க. சுத்தமான காத்து கிடையாது, வளர்ற தலைமுறை அதை தான் சுவாசிக்குது. சுத்தமான சுற்றுச்சூழல் கிடையாது, ஒரே குப்பை மேடு. குப்பை மேடையே நான் முத முதல்ல இந்த ஊருக்கு வந்தோடனே அங்க ஏதோ மலை இருக்குன்னு என்னை கூட்டு போங்க, என்ன எங்க புதுசா சென்னையில் ஒரு மலை இருக்கு என்னை கூட்டு போங்க அப்படின்ற எங்க வீட்டுக்காரர் சொல்ற, அதான் குப்பை மேடு, ஒன்னு அங்க போனீங்கன்னா வச்சு சமாதி ஆக்கிடுவாங்கன்றாரு. அந்த மாதிரியான குப்பை மேடுகளையும் கழிவு நீர் சாக்கடை, உண்மையா சொல்லணும்னா அந்த அடுக்குமாடி குடியிருப்புன்னு ஒண்ணு கட்டி கொடுத்துருக்குறாங்க. 2 நாள் கட்டி கொடுத்த அதிகாரியும் அந்த அரசியல்வாதியும் கொண்டு போய் அந்த வீட்டுல வைக்கணும். ஒரு வாழ்வு நாளும் நடத்த முடியலைங்க, ஒரு சாவு நாளும் தூக்க முடியாது. நடு ரோட்ல அனாதை போன மாதிரி போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு சாலை, 1.5 அடி தான் இருக்கு. எப்படி 2 பேர் ஒன்னா நடந்து போறது அந்த இடத்துல? 1.5 அடி, அதுல 3 அடிக்கு ஒரு பெரிய பெரிய குழி, அதுதான் பாதாள சாக்கடையா, மூடியே இல்லாம பயங்கரமா இருக்கு. இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு எடுக்க போகும்போது இப்படிதான் பள்ளம் பள்ளமா தாண்டி தாண்டி போவார். அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறது. 50 ஆண்டு அரசியல் காலத்துல தண்ணி கொடுக்க முடியலங்க, குடிக்க தண்ணி குடிக்க முடியல. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்க இருக்கிற தொழிற்சாலைகளுடைய EIA ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை, தமிழ்ல என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை எடுத்து வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்பெனியே சொல்லியிருக்கு, நான் 1 மணி நேரத்திற்கு 2 லட்சம் லிட்டர் தண்ணியை நிலத்தடியிலேந்து உறிஞ்சி எடுக்கிறேன்னு ஒரு கம்பெனி தானே அறிக்கை கொடுத்திருக்கு. அதே மாதிரி எத்தனை கம்பெனிகள் இன்னைக்கு வடசென்னையில இருக்கு. ஆனா மக்கள் பெருக்கத்தினால தண்ணி வத்தி போச்சான் நிலத்தடி நீர், அவங்க அரசியல்வாதிகள் சொல்லிட்டு அலையிறாங்க. ஸோ அதனால ஒரு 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 வினாடி கவனிங்க, இங்க தொழிற்சாலை மயம் வளர்ச்சி அப்படின்றது மக்கள் நலன் சார்ந்த வளர்ச்சி. நாங்கள் எல்லாத்தையுமே நீங்க வளர்ச்சியை வெறுக்கிறீங்க, வளர்ச்சியை வெறுக்கிறீங்க, மக்கள் நலன் சார்ந்த வளர்ச்சியை நாங்கள் வெறுக்கவே இல்லை, நாங்கள் வரவேற்கிறோம் தான். அதை எப்படி பண்ணணும்ன்றதை கத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியலையா, வாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வரைவோலை எடுத்து பாருங்க, தெளிவா குறிப்பிட்டிருக்கிறோம். ஒரு காப்பி இலவசம், சும்மாவே தர்றோம், வாங்கி படிங்க. 1 மணி நேரத்துக்கு 2 லட்சம் தண்ணியை எடுக்கிற அதே கம்பெனி அந்த தண்ணியை திரும்ப பூமிக்குள் செலுத்தணும் அப்படின்னு அவங்களே ஒரு திட்டத்துல வரையறை பண்ணியிருக்கிறாங்க. அப்பதான் தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்களுக்கு கிளியரன்ஸ் சொல்லக்கூடிய, என்ன நான் கிளியரன்ஸ் நான் தமிழ்ல ஒப்புதல் கொடுக்கும். அந்த ஒப்புதலை வச்சுதான் அவங்க அந்த தொழிற்சாலையை தொடங்கணும், இல்லைன்னா தொடங்கக்கூடாது. அந்த அறிக்கை தவறு அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல நிரூபிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கம்பெனி வந்து சட்டம் வந்து சாத்திட்டு போயிடணும். சிஎஸ்ஆர்னு இருக்கு, அதாவது கம்யூனிட்டி சமுதாய மேம்பாட்டுக்கான நிதி. அந்த எந்த கிராமங்கள்லாம் என் தொழிற்சாலையால் பாதிக்கப்படுதோ அந்த தொழிற்சாலைக்கு ஒரு வருஷத்துக்கு 8 கோடியில இருந்து 10 கோடி ரூபாய் நான் அவங்களுக்கு செலவிடுவேன். அதாவது சமுதாய கூடம் கட்டி தருவேன், மரம் வளர்ப்பேன், அங்க உள்ள குழந்தைகளுக்கு கல்வி கொடுப்பேன், மருத்துவம் கொடுப்பேன், இது எல்லாமே சொல்லியிருக்கு. எந்த தொழிற்சாலை 10 கோடி ரூபாயை அங்க உள்ள கிராம மக்களுக்கு செலவிட்டு இருக்கிறதா ஒரு அறிக்கை சொல்லுங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். அவங்க இந்த மாசுகளை கணக்கிடுறாங்களா? எவ்வளவு ஏர் பொல்யூஷன், அதாவது காத்து எவ்வளவு மாசுபடுது, எவ்வளவு தண்ணி மாசுபடுது, எவ்வளவு நீர் மாசுபடுது, எவ்வளவு நிலம் மாசுபடுது, இதை பத்தின அறிக்கை ஒவ்வொரு 6 மாசத்துக்கும் சமர்ப்பிக்கணும். சமர்ப்பிச்சாதான் அந்த கம்பெனி, அந்த தொழிற்சாலை சரியா இயங்குதா, சுற்றுச்சூழல் சீர்கேடுபடுத்துதா, கடல் நீருக்கு கொண்டு செலுத்துற கழிவுகள் சுத்திகரிக்கப்பட்டு கடலுக்கு அனுப்புதா. இன்னொன்னு சொல்லணும்னா, மொத்தம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து தொழிற்சாலையினுடைய குப்பை தொட்டியா மாறிடுச்சு கடல். கடல் எங்களோட வளம்னு இருந்தோம், எங்களோட சொத்துன்னு இருந்தோம், கடல் கடலாளிக்கே தான் சொந்தம் இருந்தோம். ஆனா இப்பதான் தெரியுது, நாங்க எல்லாம் அந்த கடலோரம் வெறும் பாதுகாவலர்களா மட்டும் வாழ்ந்துட்டு விரட்டி அடிக்கப்பட்டால் விரண்டு ஓடணும் அப்படின்ற சமூகம் மாதிரி இன்னைக்கு எங்களை ஆக்கி வச்சுட்டாங்க. ரொம்ப வேணாம், இந்த பக்கத்துல இருக்கிற காசிமேடு போங்க. காலங்காலமா எத்தனை ஆண்டு காலமாவே கடை கட்டி தற்சார்பு பொருளாதாரத்தை, அதாவது தான் பிடிக்கிற மீனை தானே வச்சு வித்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்தை இரவோடு இரவாக இங்க இருந்து எல்லாரும் நீங்க காலி பண்ணணும்னு சொல்லி அத்தனை பெண் வியாபாரிகளையும் அடிச்சு துரத்திட்டு அந்த கட்டணம் ஃபுல்லா இடிச்சுட்டாங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு இடம் இருக்கு, அதை விளையாட்டு திடல் மாதிரி மைதானம் மாதிரி அமைச்சு அங்க உள்ள ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் விளையாட்டில் சிறந்து விளங்கணும்னு ஒரு இடம் வச்சிருக்காங்க. அந்த இடத்த பிளாட்டு போடணும்னு நிக்கிறாங்க அரசு. ஒரு தொழிற்சாலை பக்கத்துல இருந்த குடியிருப்புகள்லாம் அகற்றிட்டு பூங்கா கட்டுறாங்க. எதுங்க நாட்டுக்கு தேவை? எனக்கு வீடு தேவையா இல்ல உனக்கு பூங்கா தேவையா? பூங்கா தான் தேவைன்னா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடு. உனக்கு வீடும் பட்டாவும் நிரந்தர குடியிருப்பும் தேவை அப்படின்னா விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடு. விவசாயியை பத்தி கவலைப்பட நாதி கிடையாது, மீனவர்களை பத்தி கவலைப்பட நாதி கிடையாது, தொழிலாளர்களை பத்தி கவலைப்பட நாதி கிடையாது. அப்ப யாருமே இல்லாத தனித்து விடப்பட்ட இத்தனாயிரம் மக்களுக்கும் ஒரு உண்மையான ஒரு தலைவன், உண்மையான ஒரு கட்சி, உண்மையான ஒரு அரசியல்வாதிகள், உண்மையான அதிகாரிகள் அமையணும் அப்படின்னா தயவு செஞ்சு வாக்கு பெட்டியில எவ்வளவு தந்திரம் பாருங்க. வாக்கு பெட்டியில எல்லா சின்னமும் நல்லா பெருசு பெருசா பளிச்சு பளிச்சுன்னு தருது. அவ்வளவு பயமாப்பா உங்களுக்கெல்லாம்? அவ்வளவு பயமா? அவ்வளவு பயமா? ஏன் பயம்னு கேட்டீங்கன்னா ஒரே காரணம் தான்.
ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது புது ட்ரெண்டால கொண்டு வரான். நம்ம காசு கொடுத்து காசு கொடுத்து பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறோம். இவங்க காசே கொடுக்க மாட்டேன்னு வராங்க. அப்ப இவங்க அதுல போய் கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்றாங்க. அதை 10 ரூபா போட்டா 20 ரூபா எடுக்கணும். அப்படிதான் அரசியல் இது வரைக்கும் வச்சிருக்காங்க. எல்லாம் வருமானத்துக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கும் போது ஒருத்தன் மட்டும் இனமானத்துக்காக அரசியல் செய்யணும்னு நினைக்கிறானே, அவனை வளர விடவே கூடாது. வளர விட்டால் இங்க உள்ள இளைஞர்கள் முழிச்சுப்பாங்க, இங்க உள்ள பெண்கள் முழிச்சுப்பாங்க, இங்க உள்ள பெரியவங்க முழிச்சுப்பாங்க. நம்ம பொட்டி சட்டியை தான் கட்டிட்டு கிளம்ப வேண்டிய நிலைமை வந்துருமோன்னு பயந்துகிட்டு சின்னத்தை கூட சின்னதாகவும் தெரியாத அளவுக்கு அலை அலையாகவும் ஆக்கி வச்சிருக்காங்க. வரிசை எண்ணையும் 23 வேட்பாளர்ல ஒரே பெண் வேட்பாளர் அப்படின்னு ஒரு பொம்பளை புள்ள போட்டாவும் இருந்துச்சுன்னா அதுக்கு நேரம் இருக்கிற பொத்தான அழுத்துங்க அப்படின்னு விவசாயி சின்னத்தை விளம்பரம் செய்யறதுக்கு போதா நாங்க பொத்தான விளம்பரம் செய்யற நிலைமைக்கு உண்டு பண்ணிட்டீங்களே, இது ஜனநாயக ஆட்சியா? அதனாலதான் சொல்றேன், வரிசை எண் 6, 6ஆம் நம்பருக்கு நேரம் இருக்கிற பொத்தான் அழுத்துங்க. போராடம்லாம் தான் சொல்லிட்டு வரோம். விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, அது 6ஆம் நம்பர் பொத்தான்ல இருக்கு. பொத்தானுக்கு விளம்பரம் செய்ய வச்சுட்டீங்களா பாயிங்களா? அதனால என் மக்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், வளங்கள் பாதுகாக்கப்படணும். இன்னைக்கு வாழ்ந்துட்டு நாளைக்கு செத்து போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. உங்களோட குழந்தைகளுடைய வருங்கால தலைமுறைக்கு, உங்கள் குழந்தைகளுடைய கல்விக்கு, உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு, அவங்களுடைய நலனுக்கு பாடுபடுற ஒரே கட்சி அது naam thamizhar katchi. நமக்கெல்லாம் சோறு போடக்கூடிய விவசாயி எங்களுக்கு சின்னமாக வாய்த்தது நாங்கள் செய்த பெரும் பாக்கியம். ஏன்னா அவங்க ஏற்கனவே அண்ணன் நிறைய மேடையில சொல்லியிருக்கிறாரு, விவசாயி வந்து உயிருள்ள ஒரு பொருளை கொடுக்க மாட்டேன்னு எங்களுக்கு விவசாயியை கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா நாங்க உயிரை கொடுத்தாவது அந்த விவசாயியை காப்பாற்றுவோம் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு முறை மக்களை, ஒவ்வொரு வேளையும் நீங்கள் உணவில், அதாவது சாப்பாட்டில் சோற்றில் கை வைக்கும் பொழுது எங்களோட நினப்பு உங்களுக்கு வரணும். நம்மளோட பிள்ளைகளுக்காக பேசக்கூடிய ஒரே கட்சி, காசு கொடுக்காத ஒரே கட்சி, நியாயத்தை பேசுகின்ற ஒரே கட்சி, வளங்களை பேசுகின்ற ஒரே கட்சி, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுகின்ற ஒரே கட்சி அது naam thamizhar katchi. அந்த naam thamizhar கட்சியினுடைய விவசாய சின்னத்திலே வாக்களிங்க. பெருவாரியான வாக்கு, ஒருத்தருக்கும் டெபாசிட் கிடைக்கக்கூடாது. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுங்கள். ஒட்டுமொத்த ஏழையின் குரலா, ஒட்டுமொத்த பெண்களின் குரலா, ஒட்டுமொத்த உழைப்பாளர்களின் குரலா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குரலா காளியம்மாள் கட்டாயமாக பாராளுமன்றத்தில் ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வெல்ல போறான் விவசாயி, வென்று விட்டான் விவசாயி. naam thamizhar, naam thamizhar, naam thamizhar.